உங்கள் வீட்டில் பீட்ரூட் பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? அப்போ இந்த ரெசிபி அவங்களுக்காக தான். இன்றைக்கி பீட்ரூட் வச்சு நம்ம துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கையளவு கருப்புளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூட 3 வரமிளகாய், 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்குன்னு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்ந்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த துவையல் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது வந்து பீட்ரூட் துவையல்னு. சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு 2-3 சில்லு தேங்காய் அதை இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு பீட்ரூட்டை சேர்த்துக்கிறேன். இது சின்ன சைஸ் பீட்ரூட் தான். இதை வந்து இந்த மாதிரி நல்லா திருவிட்டு அப்படி சேர்த்துக்கோங்க. நறுக்கி சேர்க்குறத விட இந்த மாதிரி சீச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். ப்ளஸ் இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதை வதக்கணும்லாம் இல்லை, ஆயிலே நல்லா வதக்கிட்டால் போதும். இதை வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இதை நல்லா கலந்துட்டு ஆற விட்டுருங்க. இதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ரசம் ரைஸ், சாம்பார் ரைஸ் கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான துவையல் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.